வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் சிம்ம ராசினியர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். குரு பயிற்சி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு லாபஸ்தானத்தில் அமர்ந்து அபயக்கரம் கை கொடுத்து உங்களை தூக்கிவிடப் போகிறது சிம்ம ராசியினரை. விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தொன்பதாம் நாள். இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. மேசராசிக்கு சந்திராஷ்டமம், விசாக நட்சத்திரம் என்று சித்ரா பௌர்ணமி. அதாவது நான் பலமுறை சொல்லியிருக்கேன், எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த சிம்ம ராசினியர்களில் உடம்பு சரியாமல் இருந்தாங்கன்னா உடம்பு சரியாமல் இருந்தாங்கன்னா சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்தருக்கு விசேஷம். அதாவது யமதர்மன் வந்து எனக்கு பூலோகத்தில் நிறைய சங்கடங்கள் இருக்குது, நிறைய ரொம்ப வேலை பளு இருக்குது, என் என் ஒருவனால் எல்லா இந்த அதாவது எல்லா உயிர்களையும் எடுப்பது ரொம்ப சிரமமான விஷயம், எனக்கு எனக்கு வேணான்னு சொல்லி அந்த பதவியை ராஜினாமா பண் பண்ணதுக்கோசம் வரார் சிவபெருமான்கிட்ட. அப்போது சிவபெருமான் ஒரு தங்க தட்டை எடுத்து அதில் சித்திரத்தை வரைந்து சித்த ஒரு ஒரு டிராயிங், அவர் தான் சித்திரகுப்தர், அதை வரைஞ்சி அவருக்கு தன்னுடைய ஞான திருஷ்டியிலிருந்து சக்தியை கொடுத்து உயிரை கொடுத்து அவருக்கு துணையாக அசிஸ்டண்ட், யமதர்மனுக்கு அசிஸ்டண்ட் சித்திரகுப்தர். காஞ்சிபுரத்தில் காஞ்சிபுரத்தில் அம்மன் மீனாட்சி அம்மன் அந்த அம்மனை தரிசனம் செய்து அதன் பிறகு சித்திரகுப்தருக்கு ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறு ராகு காலத்தில் பரிகார பூஜை என்று சொல்லுவாங்க. தோஷம் உள்ளவர்கள், உடல்நலம் பாதிக்கு பாதிப்பு பெற்றவர்கள், கடன் நோயால் கடன் நோய் எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த சித்திரகுப்தர் பகவானை அந்த பரிகார பூஜையில் அபிஷேகத்தில் கலந்து கொண்டு அங்கு கொடுக்கப்படும் விபூதியை, அந்த அபிஷேக விபூதி கொடுப்பாங்க, தனியாக வாங்கிட்டு வந்து வீட்டில் இன்னொரு பாக்கெட்டு விபூதி வாங்கி அதை கலந்து டெய்லி வச்சுட்டு வந்தால் தோஷங்கள் நீங்கும். இது நம்பிக்கையே, வாழ்க்கை எல்லாமே நம்பிக்கை. கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக கிடைச்சிருவோம். ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிச்சிருவோம். ஐயோ நம்மளால் போராட்டமாக இருக்க, இது எப்படி சந்திக்க போகிறோம், அஷ்டம சனி ஆச்ச சிம்ம ராசிக்கு அப்படின்னு நீங்கள் பயந்தீங்கன்னா தான் தோல்வி வரும். சிம்ம ராசியை பொறுத்த மட்டில் சில தோல்விகள் சனி பகவான் கொடுப்பார். அதாவது தோல்வின்னா எப்படி எடுத்து எடுத்துக்கலாம் பார்த்தீங்கன்னா, சில பண விரயங்கள், வேலை இழப்பு, குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள். சிம்ம லக்னத்துக்கும் இதை எடுத்துக்கொள்ளலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கும் எடுத்துக்கொள்ளலாம். கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது அல்லது பலவிதமான சிக்கல்கள், கடன் சுமைகள், லோன், வேலை செய்கிற இடத்துல ஒரே டார்ச்சர், அது போன்ற நிலையெல்லாம் வரலாம். ஆனால் இந்த சனி பெயர்ச்சி மந்தகாரகன் சனி பகவான் மெல்ல மெல்லமாக கெடுதலை மறைமுகமாக செய்வார். இந்த நேரத்தில் அப்படியே வந்து நான் இருக்கிறேன்னு சொல்லி உங்களை கட்டி பிடிச்சி குரு பகவான் கவசமாக உங்களுக்கு எந்த பாதிப்புகள் வராமல், எத்தனை பாதிப்புகள் வந்தாலும் அதை தடுக்கக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியவர். ஒரே ஒரு வெற்றி பல தோல்விகளை சரி செய்துவிடும். அந்த வெற்றியை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அவர் இப்போ உங்களுக்கு பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்து உள்ளார். இது இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். ராகு பகவான் ராகு கேது பயிற்சி திருநாகேஸ்வரம் அந்த கோயில் ஸ்தலத்தில் ராகு கேது பயிற்சி கடந்த மாதம் நடந்தது. ராகு பகவானை குரு பார்க்கிறார். ஏழாம் வீட்டில் குரு பகவான், சாரி மன்னிக்க, ஏழாம் வீட்டில் ராகு. ராகு வந்து அதிர்ஷ்ட பண மழையை பொழியக்கூடிய கிரகம், அயல்நாட்டு கிரகம். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு இது வெற்றிகளை கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு நிச்சயமாக வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ராகு. ராகுவின் மீது குரு பார்வை பதிவதால் குரு பகவான் சுபகிரகம். குரு பார்த்தால் கோடி நன்மை. ராகு மறைமுகமான செல்வங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம், அதிகமாக கொடுக்கக்கூடிய தெய்வம். அதுவும் குருவோட பவரை வாங்குறாரு. அந்த பவரை வாங்கி தன்னுடைய பவரோட சேர்த்து பல மடங்காக்கி உங்க கையில கொடுப்பார். மாணவ மாணவிகளுக்கு ஒரு வெற்றி தரும் நேரம் இது. காதல் செய்து செய்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. வெளிநாட்டிலேருந்து வேலை பறி போனவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். அவங்களே கூப்பிடுவாங்க அவங்கள. நீங்கள் போய் அந்த மீண்டும் நீங்கள் இருந்த வேலையை விட பல மடங்காக வருமானம் வரக்கூடிய ஒரு கூடுதல் பொறுப்போடு உங்களுக்கு வேலை கிடைக்கும். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய குரு சிம்ம ராசிக்கு யோகத்தை கொடுக்க போகிறார். இதில் வந்து கெட்டது ஒரு பக்கம் சொல்லிட்டேன், சனீஸ்வர பகவான் என்னென்ன செய்வார்ன்ட்டு. இதை தடுக்கக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு உண்டு. நவகிரகங்களில் மனிதனால் பரிகாரத்தால் எதுவுமே நடக்காது. உங்களை யாராவது நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி ஏழரை சனி, ஜென்ம சனியை, அஷ்டம சனியை தரக்கூடிய பிரச்சனையை தவிர்த்துற, உங்கள் வாழ்க்கையை மாற்றி காட்டுறேன்னு சொன்னால் அது பொய். ஆனால் கடவுள் பாதத்தில் சரணடைந்து, ஐயா என்னை படைச்சது நீ தான், இந்த நேர இந்த பூமியில் என்னை இந்த தாய் வயிற்றில் இந்த எனக்கு தந்தையாக என்னை என்னை படைச்சு எனக்கு படிப்பு ஞானத்தை கொடுத்து சிறு வயதில் அந்த பயணத்தை நான் படிக்கின்ற பயணத்தையும் முடித்து வேலை செய்கிற பயணத்துக்குள்ளே உள்ளே வந்திருக்க, எனக்கு நல்ல வேலையை கொடு. இந்த வேலையில் வேலை மூலம் இந்த வேலையை நம்பி தான் என்னுடைய எதிர்காலமே இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் திருமணத்திற்கு மிகப்பெரிய செலவு காத்துட்டுருக்கு. அது என்னை பொறுத்த வரைக்கும் அது பணம் நிறையா இருக்கவங்க ரொம்ப ஆடம்பரமாக திருமணத்தை செய்யலாம். ஏன்னா பணம் வச்சுட்டு வேற என்ன, அதை பார்த்துட்டே இருந்தால் பிரயோஜனம் கிடையாது. அதை செலவு பண்ணி அதை பாதுகாப்பாக சந்தோஷம் எப்படி கிடைக்குமோ அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க நீங்கள் பணம் செலவு பண்ணலாம். எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டா முட்டாளாயிடுவோம். அதில் இந்த பணம் வர வேண்டிய நேரம் இந்த நேரம். இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ராகு கேதுவின் ராகு கேதுவுக்குள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். சனி பகவான் மீனராசியில், உங்கள் ராசிக்கு அதிபதி உச்சம் பெற்று உள்ளார். உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் உச்சம் பெற்று உள்ளார். அப்பா பிள்ளைக்கு அப்பா மகளுக்கு உண்டான சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கும். அவர்கள் மூ அப்பா அம்மாவோட ஆதரவு கிடைக்கும். அப்பா மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனையில் இருந்தால் அல்லது நிலம் வீடு வழக்குகள் இருந்தால் அதையெல்லாம் சூரிய பகவான், எதிரிகளை அழிக்கக்கூடிய சூரிய பகவான் நரசிம்மர் பகவான், நரசிம்ம பகவானை லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் காலையில் எழுந்து கண் கண்ட தெய்வமாக சூரிய பகவான். இந்த கடகராசிக்கும் கடகராசி, சிம்ம ராசி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா துலா ராசி, ரிஷபராசி, இந்த நான்கு ராசிகளுக்கு அந்த ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். துலாத்துக்கும் ரிஷபத்துக்கும் சுக்கிர பகவான் நம்ம பார்க்கலாம். வெள்ளின்னு சொல்லுவாங்க, வெள்ளி கிரகன்ட்டு அது பார்க்கலாம். இந்த நான்கு கிரகங்கள் மட்டும், அந்த நான்கு ராசிகளுக்கு மட்டும் இந்த மூன்று கிரகங்கள் தெரியும். சந்திர பகவானை டெய்லி பார்க்குறோம், சூரிய பகவானை பார்க்குறோம். சுக்கிரனும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு காலகட்டத்தில் வெள்ளி நல்லா பளிச்சுன்னு பெருசாக தெரியும். நட்சத்திரத்தை நட்சத்திரம் தெரியுது இல்லையா, அதை விட ஒரு பல மடங்கு ஃப்ளைட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த அந்த நீங்கள் வந்து சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்று உள்ளார், சனியோடு இணைந்து உள்ளார். நிறைய நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. கோபம் வேண்டாம், கோபம் சத்ரு. கோபத்தால் உங்கள் வாழ்க்கை சூனியமாக மாறும். ஒன் அதாவது ஒண்டியா கூட நொண்டியா கூட வாழ்ந்தெல்லாம் சொல்லுவாங்க, ஒண்டியா வாழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நிறைய பேர்கள் வந்து என்னென்னவோ அந்த ஒரு அதாவது வெளியாட்கள்கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாக பழகுறாங்க. என் கணவர் வந்து வெளியாள்கிட்ட அன்பாக பழகுறாருங்க. என் மனைவி எல்லார்கிட்டையும் அன்பாக பழகுறாங்க. என்னை பார்த்தே எரிஞ்சு விழுறாங்க. இது எனக்கு அது நானே வேலைக்கு போயிட்டு வரும்போது அந்த எரிச்சலை காட்டும்போது என்னோடய கோபத்தை நான் செலு வெளிப்படுத்தும் நிலைக்கு நான் தள்ளப்படுறேன். அதனால் பிரச்சனை வந்து அவங்க கோச்சிட்டு போயிட்டாங்க, என் கணவர் கோச்சிட்டு போயிட்டார். இப்படி தான் வரும். அதுவும் சனி பகவான் அப்படி தூண்டி விடுவார்.
சிம்மராசினியர்களுக்கு இயற்கையாகவே கோபக்காரர்கள், நியாயமானவர்கள், தைரியசாலிகள். அவர்களுக்கு இருக்க தைரியம் யாருக்கும் இருக்காது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் முதல்ல ஓடி போய் நிற்பாங்க சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்காரர்கள். ஆனால் வந்து அந்த கோபம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு எல்லாரும் கரெக்டாக இருக்கணும், உங்களை மாதிரியே இருக்கணும்னு நினச்சா அது முடியாது. அங்கே தான் பிரச்சனை. சிம்மராசி நான் நேயர்களை நிறைய பேர்களை சந்திச்சிருக்கேன், நிறைய பேர் ஜாதகம் பார்த்துருக்கேன். சார், அவர் அவரு அவருடைய கண்ட்ரோல் எனக்கு எனக்கு ஆசை தனி தனியாக இருக்குது, என்னுடைய கனவுகள் தனியாக இருக்குது. ஒரு பெண் சொல்கிறாங்க எனக்கு தனியாக இருக்குது, நான் வாழ்ந்து நான் என்னுடைய பிறந்த வீடு, நான் வளர்ந்த விதம் இப்படி, இப்போ இங்கே வந்து இவருடைய கட்டுப்பாடுகள் அவர் என்ன சொல்கிறாரோ அதே மாதிரி இருக்கணும், தன்னுடைய அவருடைய கண் பார்வையிலே வச்சுக்கணும் பார்க்குறாங்க சார். நான் எப்படி சார் இருக்க முடியும்? அதனால தான் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு சண்டைண்டு. அது வேண்டாம், ஃப்ரீடம் கொடுங்க, ப்ரைவேசி கொடுங்க, அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுங்க. நீங்கள் மனைவியாக இருந்த சிம்மராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு தரக்கூடிய சுதந்திரத்தை கொடுங்கள். அவர்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கத்தில் நீங்கள் நுழையாதீர்கள், அவர்களுடைய கட்டுப்படுத்தாதீங்க. அதே நபரை வந்து நீங்கள் காட்டக்கூடிய அன்பு மூல அன்பின் மூலமாக வசியப்படுத்தலாம். இது எல்லா ராசிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா அந்த திருமண வாழ்க்கையில் தோற்று போயிடுறாங்க, நிறைய பேர்கள் தோற்று போயிடுறாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப இதனால தான் நிறைய பேர் பிரிஞ்சும் போகிறாங்க. மறுமணமும் ஒரு நேயர் எனக்கு வந்து பதில் அளிச்சிருக்கார். சார், நான் இரண்டு முறை திருமண வாழ்க்கையில் மனமுறிவு ஏற்பட்டு தனிமையாக உள்ளேன், மூன்றாவது வாழ்க்கை அமையுமா? இந்த நேரம் அமையக்கூடிய நேரம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நேரம். திரைத்துறையில் திரை சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு இந்த நேரம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அரசியலில் இருந்தால் நிச்சயம் வெற்றி. மதிப்புக்குரிய நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் சிம்மராசி தான், அந்த டேட்டை வச்சு சொல்கிறேன். அதே போல் முன்னாள் முதலமைச்சரும் இப்போ எதிர்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் அவரும் வந்து சிம்மராசி தான். இதில் வெற்றி யாருக்கு வரப்போகுது அடுத்த வருஷம் எலெக்ஷன்? கண்டிப்பாக ஒவ்வொருவரின் தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் பலமாக இருந்து நல்ல திசை நடந்தால் அவர் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு எல்லாமே கிடைக்கும். இப்போ பிரிஞ்சு இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. இந்த சிம்ம ராசி சிம்ம லக்ன சிம்ம லக்னக்காரர்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளால் பல சூழ்ச்சிகள் செய்யப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டிருப்பார்கள் சில பேர்கள். அது இப் இந்த நேரம் மாறும்.
நான் ஒரு சிம்ம லக்னக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர், போன வாரத்தில் ஒரு நடந்த ஒரு செய ஒரு செயல், ஒரு நிகழ்ச்சி, நிகழ்ச்சியில் ஒரு வருத்தப்படக்கூடிய நிகழ்ச்சி. பத்து வீடு இருக்குங்க, பத்து வீடு இருக்குது. நாற்பத்தெட்டு வயசாகுது, நாற்பத்தெட்டு வயசாகுது. மூணு ஆம்பளை பசங்க இருக்காங்க. மூணு ஆம்பளை பசங்க படிக்க வச்சுருக்காங்க. கோடி கோடியாக வாடகை வருது. ஆனால் கணவன் மனைவி பிரிஞ்சு போய் தனியாக இருக்காங்க. அந்த நபர் வந்து நேராக போய் அந்த சிம்மராசி ஆண் நபர் வந்து எங்கேயோ ஒரு, அதாவது இந்த இயற்கை சார்ந்த இடத்துல போயிட்டு தனியாக ஒரு சின்ன ஒரு ஒரு இடத்த வாங்கி அங்கே தனிமையில் வாழ்ந்துன்னு இருக்கார். பாருங்கள், பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம இங்கே வந்து இன்றைக்கி பூலோகத்தில் நம்ம நம்முடைய ஒட்டுமொத்த இந்தியாவிலே எடுத்துக்கலாம் வச்சுக்கல, உலகத்திலே எடுத்துக்கலாம். பணத்துக்காக போராடுறா போராடுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நிறைய கடன்ங்குது, அவமானம், பட்ட அவமானம். உங்களை யார் யாரெல்லாம் உங்களை வந்து துரத்தி துரத்தி அவமானப்படுத்துனாங்களோ அவங்களாம் தெரிச்சு ஓடக்கூடிய நேரம். பழிவாங்க துடித்தவர்களுக்கு பதில் சொல்லும் நேரம். நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம், உங்களுடைய முன்னேற்றம் அவர்களுக்கு பதிலாக அமையும். சிம்மராசி சிம்மராசி கோபத்தை மட்டும் தனித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தவர்களுக்கு உரிய அவங்க வாழ்க்கையில் கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கும், அண்ணன் தங்கச்சி அப்பா அம்மா யாராவனா இருக்கட்டும், அவங்களுடைய சுதந்திரத்தில் நீங்கள் அதிகமாக தலையிடாதீங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் அன்பு காமிச்சிங்கன்னா, சிம்மராசி சிம்மலக்கணக்காரர்களாம் அன்பு காமிச்சிங்கன்னா ஒரு குட்டி முயல் குட்டி நாய்க்குட்டி மாதிரி கூடவே சுற்றின்னு வருவாங்க. அவங்கள நீங்கள் எதிர்த்துட்டீங்கன்னா அவங்க கூட நீங்கள் வாழவே முடியாது, அது மாதிரி வந்துடும். இதில் வந்து எது புத்திசாலித்தனம் நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். இப்போ சனி பகவான் இதெல்லாம் கொடுப்பார். சனி பகவான் இந்த பக்கம் செல்வத்தை கொடுப்பார், நல்ல அறிவை கொடுப்பார். மன்னிக்கவும், குரு பகவான் செல்வத்தை கொடுப்பார். தனகாரகன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பகவான். அவரே பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து பதினோராம் இடத்துல இருக்கார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு. பத்து வருஷமாக குழந்தை இல்லை, நிச்சயமாக குழந்தை குழந்தை பாக்கியம் உண்டாகும். நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுங்க. கடவுளை குரு குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுங்க, நிச்சயமாக நல்ல மாற்றம் உண்டாகும். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்கள் சனிக்கிழமை என்று, எதிரிகள் விலகுவார்கள். லக்ஷ்மி அன்னை செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம், அந்த அம்மாவோட கடாட்சம் உங்களுக்கு பணம் கொட்டும் இந்த நேரத்தில். இந்த பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் குரு வருவார். இப்போ கொடுக்கக்கூடிய பணத்தெல்லாம் சேமித்து வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அஷ்டம சனியும் இருக்கும், அஷ்டம சனியும் இருக்கும், குரு பகவானும் விரயஸ்தானத்துக்கு போவார். அப்போ நீங்கள் சம்பாதிச்சதெல்லாம் பிடிங்கின்னு போக வரும். ஏதாவது நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை நல்ல ஒரு நிலம், வீடு அது மாதிரி இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது கடன் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. சிம்ம லக்னக்காரர்கள் கடன் கொடுத்தீங்கன்னா அவங்கனால அவங்க அந்த திருப்பி கடன் உங்களுக்கு வரவே வராது. அதனால் பாதுகாப்பாக இருங்கள். இப்போ மாணவ மாணவிகளுக்கு யோகமான நேரம். திருமணம் ஆகக்கூடிய முப்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆகலை சார், இப்போ கல்யாணம் ஆகும், இந்த சமயத்தில் முயற்சி பண்ணுங்க. நிறைய டிமாண்ட் வைக்கிறாங்க. ஒரு பொண்ணு வந்து பொண்ணு பொண்ணு வந்து பார்த்தாங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் ஃபோனில் பேசிக்கிறாங்க. நான் கருப்பாக இருக்கேன், பொண்ணு சொல்லுது நான் கருப்பாக இருக்கேன், ஆனால் நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிற, எனக்கு சொத்து, எங்கள் அப்பாவுக்கு சொத்து நிறையா இருக்குது, சொத்து ஆசைப்பட்டு வரியா அப்படின்ற ஒரு கொஸ்டினை எழுப்புது. நிச்சயதார்த்தம் நடந்து நின்று போயிடுச்சு. இது மாதிரி பல விஷயங்கள் வருது. இப்போ திருமணம் ஆன, அதாவது மாப்பிள்ளை பொண்ணை பார்க்குறாங்க, பார்த்துட்டு பேசினோன்னா கல்யாணத்தை கல்யாண தேதியாக கல்யாண தேதி ஆறு மாதம் இருக்குதுன்னா அதுக்குள்ளேயே இவங்களுக்குள்ள அந்த நிச்சயதார்த்தம் பண்ணி ஆன பிறகு இவங்களுக்குள்ள எத்தனையோ கல்யாணங்கள் தடைப்பட்டு நிறுத்தப்பட்டு உள்ளது. தேவையில்லாத விஷயங்களை அவங்களுக்கு கருத்து பரிமாற்றங்களை செய்து கொள்வது தான் காரணம். நிறைய கண்டிஷன்ஸ் போடுறாங்க பெண்கள் வீட்டிலும் ஆண்கள் வீட்டிலும். உங்கள் வீட்டு பாத்ரூம் சரியில்லை, உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் இல்லை, டைல்ஸு போடல, வீடு வந்து சின்ன வீடாக இருக்குது, சொந்த வீடு தான் சின்ன வீடாக இருக்குது, என் பொ என் ம என் பையன் இப்படி வாழ்ந்தான், என் பொண்ணு இப்படி வாழ்ந்தான்னு சொல்லி ஏதோதோ கருத்து க ஏதோதோ தப்பான ஒரு விஷயங்களை கைக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார்கள். ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தால் கிரகங்கள் ஒன்றும் செய்யாது. கிரகங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சண்டை போட்டாதான் கிரகங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது சொல்லுவாங்களே, கூத்தாடி கூத்தா ஊர் ரெண்டானா கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம் சொல்லுவாங்களே, அதே போல் கணவன் மனைவி சண்டை சச்சரவு வந்தால் கிரகங்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும். இன்னும் உங்களை எந்த அளவுக்கு ஏற்றி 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 விட்டு பேசி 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 கடைசியில் டைவர்ஸில் வந்து வந்து பிரிஞ்சிடும். நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் செய்தி செய்திகளை டிவியில் செய்தியில் பார்த்தீங்கன்னா கணவன் கணவன் மீது கல் தூக்கி போட்டு கொன்ற மனைவி, மனைவியை வந்து சந்தேகப்பட்டு வெட்டிய கணவன், இப்படி தான் வருது நியூஸில் எல்லாமே. காரணம் இதுதான், அவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. அவங்க ஒருத்தர்கிட்ட நல்ல குணங்களை புரிஞ்சுக்கணும். இப்போ செவ்வாய் நீச்சம் பெற்று செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தில் நீச்சம் பெற்று உள்ளார். பதினோராம் இடத்தில் குரு, புதன் சூரியனோடு இணைந்து உள்ளார். ராகு ஏழாம் ஏழாம் இடத்தில் ராகு. அதாவது திருமண ராசியில் கேது, சிம்ம ராசியில் ஜென்மத்தில் கேது, ஜென்ம கேது சில கெட்டதெல்லாம் செய்யும். ராகு அந்த பக்கம் குடும்பஸ்தானத்தில், அதாவது கலத்திரஸ்தானத்தில் கணவன் அல்லது மனைவி என்ற இடத்தில் ராகு அமர்ந்து உள்ளது. இந்த ராகு நல்லது செய்ய வேண்டும் என்றால் துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். கேது அந்த அளவுக்கு சாதகமானது அல்ல. சிம்ம ராசிக்கு கேது சாதகமானது அல்ல. ஆனால் பிள்ளையார் தான் கேதுக்கு அதிபதி. சித்திரகுப்தரும் கேதுக்கு அதிபதி. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மன்னிக்கவும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கேதுக்கு அதிபதி. திருக்காளாஸ்தி கேதுக்கு கேது ஸ்தலம், ராகு ஸ்தலம். அது போன்ற தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து ஓம் கஷ்டகத்தே இத் பிதேய பக்தேஸ்ததே தயாதாயனே விநாயக விபவேசி கணேசாய மங்களம் அப்படின்னு சொல்லி தீபம் ஏற்றி, அப்பா செல்வ கணபதியே, யோக கணபதியே, வெற்றி கணபதியே, ஓம் சக்தி கணபதியே, ஓம் குபேர கணபதியே, ஓம் சந்தான கணபதியே, ஓம் ஆரோக்கிய கணபதியே என்று வேண்டிக்கிட்டு அவர் தீபம் தீபம் ஏற்றிட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு என் வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்கள்லாம் இன்று இன்னைக்கோட முடியணும், இனிமேல் எனக்கு புது வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் அடுத்த முயற்சிகள் இப்போ செய்யுங்க. முயற்சி இதுக்கு முன்னாடி எத்தனையோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, எல்லாம் தோற்று போயிருப்பீங்க. இப்போ பண்ணுங்க உங்கள் முயற்சியை, நிச்சயம் நீங்கள் வெற்றி அடைவார்கள். ஜோதிடம் பார்ப்பதால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய தெய்வ கிரகங்களையும் கிரகத்துக்குண்டான அதிதேவதைகளையும் தெய்வங்களையும் வழிபட்டுவிட்டு உங்கள் முயற்சியை தொடர்ச்சியாக உழைத்தால் சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்கும். செய்யுங்க, நல்லது நடக்கும். உடம்பு ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஆஞ்சநேயர் பக ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் என்று காலைல எந்திரிக்கும் போதும் ஸ்ரீராமஜெயம் சொல்லுங்கள், நைட்டும் நீங்கள் ஸ்ரீராமன் சொல்லுங்கள். நோய் வராது, நல்லதே நடக்கும். சிம்ம ராசி இது உங்கள் முயற்சிக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல நேரம். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணம் செய்யலாம். இந்த நேரத்தில் பதினோராம் இடத்தில் குரு பகவான் வரும் பொழுது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், அஷ்டம சனி நடக்குதே கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு இரு முப்பத்தாறு வயசு ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஒரு வரன் பார்த்து செட் ஆகிருக்கு. திருப்பியும் மூணு வருஷம் பொறுத்தோம்னா நாற்பத்தோரு வயசு ஆகிடும். அப்போ அது புரியுங்களா? ஆனால் இப்போ குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். அதனால் நிச்சயம் சிம்மராசினியர்கள் திருமணம் செய்யலாம். இந்த நேரத்தில் அஷ்டம அஷ்டம சனி நேரத்தில் திருமணம் செய்யலாம். ஏனென்றால் உங்களுக்கு குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி குரு பகவான் தனகாரகன், மாங்கல்யக்காரகன், குருபலம் வந்து விட்டது என்று சொல்வார்கள். திருமணத்திற்கு போய் ஜாதகம் பார்த்தோம்னா உங்களுக்கு குருபலம் வரலங்க, இன்னும் ஒரு மூணு மாதம் பொறுத்து வாங்கன்னுவாங்க. அதே குருபலம் வந்துச்சுன்னா உங்களுக்கு குருபலம் வந்துடுச்சுங்க, இப்போ பாருங்க முடிஞ்சிடும். இப்போ உங்களுக்கு குருபலம் வந்துடுச்சு, உங்களுக்கு முடிஞ்சிடும். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். உங்கள் முயற்சியை மட்டும் செய்யுங்கள். சிம்மராசினியர்கள் இளைஞர்களுக்கும் வயதான ஆஹ், மூத்த என்னுடைய வயதோடு என்னுடைய வயதை விட மூத்த ஆஹ், பெரியவங்களுக்கு தைரியமாக இருங்க. நீங்கள் இருக்க இடத்துல வந்து யாருக்கும் எந்த கஷ்டங்களையும் கொடுக்காதீங்க. உங்கள் வேலையை நீங்களே செய்யுங்க. வேண்டிக்குங்க, மரணம் வரை நான் நடக்க வேண்டும் என்று வேண்டிக்குங்க. மரணம் வரை நான் உழைக்க வேண்டும் என்று வேண்டிக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆரோக்கியம் இலவசமாக கிட்டும், பணமும் வரும், நல்லா இருக்கலாம், எல்லாமே கிடைக்கும். நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய நேரம் இது. வாழ்க, வணக்கம்.